மழை பாதிப்பு தொடர்பாக பிரதமரை சந்திக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரம் கோரியிருப்பதாக தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரம் என்ன?
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் அண்மையில் பெய்த மிஜாம் புயல் மற்றும் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு விரைந்து நிதி ஒதுக்க கோரவும், தற்போது தென் மாவட்டங்களில் பெய்து வரும் அதி கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் மீட்பு மற்றும் நிவாரண பணிகள் குறித்து எடுத்துக்கூறி ஆலோசிக்கவும் நாளை புதுடெல்லி முதலமைச்சர் NarendraModi அவர்களை சந்திக்க முதலமைச்சர் அவர்கள் நேரம் கோரி கடிதம் எழுதியுள்ளார். குறிப்பாக நேற்று இரண்டு நாட்களாக, நேற்று முன்தினம் இரண்டு நாட்களாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட இருந்தபோதும் அமைச்சர்கள், அனைத்து அமைச்சர்களும் அங்கு நிவாரணப் பணியும் பாதுகா மக்களை பாதுகாப்பாக அமர்த்திடவும் பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக அரசு செய்து வருகிறது. இதற்கு முன்பாகவே டிசம்பர் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி சென்னையில் கனமழை பெய்ததால் மிஜாம் புயலால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசு அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் டெல்லியில் இருந்து தற்போது ஹெலிகாப்டர் மூலம் பார்வையிட்டார், பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். அதன் பிறகு ஒன்றிய குழுவும் வந்து பாதிப்பு கூறி தமிழக முதலமைச்சர் பன்னெண்டாயிரம் கோடி வந்து இதற்கான இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் கேட்டிருந்தார். தற்போது பார்த்தீர்கள் என்றால் கடந்த இரண்டு நாட்களாக கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இது குறித்து பிரதமருடன் நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
டெல்லியில் நாளை பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேச நேரம் கோரியுள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதன் விவரங்களை எமது செய்தியாளர் தீபா வழங்க கேட்டோம்.